சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போற விஷயம் என்ன என்றால், ஏமாற்று கிரயம், அதாவது ஃப்ராடுலண்ட் டிரான்ஸ்ஃபர். பிரிவு ஐம்பத்தி மூணு சொத்து மாற்றுரிமை சட்டத்திலே இதை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக நாம் ஒருத்தருக்கு கடன் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு சொத்து பத்து இருக்கா அப்படின்னு பார்த்து தான் கடன் கொடுப்போம். நம்மக்கிட்ட கடன் வாங்கினவங்க நமக்கு தெரியாம நம்முடைய சொத்தை விற்பனை செய்து விட்டார்கள் என்றால் அதற்கு சட்டத்திலே என்ன பரிகாரம் இருக்கிறது? ஒருவருக்கு சொத்து இல்லை அப்படின்னா அவர் மேல வேற எந்த நடவடிக்கையும் நம்ம எடுக்க முடியாது. மிஞ்சி மிஞ்சி போனால் அவரை வந்து கைது பண்ணலாம், இபி போட்டு, அவ்வளோதான் பண்ண முடியும். பணம் நமக்கு வராது. அப்போ இந்த மாதிரி அந்த சொத்தை வந்து வேற ஒருத்தருக்கு எழுதி வச்சிடுறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, இந்த கிரயம் வந்து என்னை ஏமாத்துறதுக்காக எழுதி வச்ச கிரயம், இது செல்லாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுக்கலாங்க. அப்போ வந்து இந்த கிரயம் வந்து செல்லாத கிரயம்னு விளம்புகை பரிகாரம் கேட்கலாம். மேலும் வந்து அந்த சொத்து வேற யாருக்காவது விற்பனை செய்யாமல் இருக்கிறதுக்காக அந்த சொத்தை வந்து ஜப்தி பண்ணலாம் நீதிமன்றத்தின் மூலமாக. சரி, இந்த பிரிவு ஐம்பத்தி மூணுல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்ன முக்கியமாக தேவை அப்படின்னா, இந்த சொத்து வந்து பணம் இல்லாமல் வேறொருவருக்கு ஏமாற்ற வேண்டும் கடன்காரர்களை என்ற எண்ணத்திலே ஒரு ஷாமன் நாமினல் டாக்குமெண்ட், ஒரு போலியான ஒரு பத்திரமாக எழுதி வைத்திருக்க வேண்டும் ஒன்று. அப்புறம் அவருக்கு வந்து இந்த சொத்து ஒன்னே ஒன்று தான் சொத்து அப்படின்னு இருக்கணும். வேற சொத்துக்கள் இருந்தா இந்த பிரிவு வந்து செயல்படாது. ஏன்னா அந்த வேற சொத்துக்களின் மூலமாக அவங்க வந்து அந்த கடனை வசூல் செய்யலாம். இப்ப இதுல ஃப்ராடுலண்ட் பிரிஃபரன்ஸ்னு ஒன்று இருக்குங்க. அதாவது வந்து இப்போ நாலு கடன்காரங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு கடன்காரங்களுக்கு மட்டும் இந்த சொத்தை வந்து வித்துட்டாங்க அப்படின்னா இந்த பிரிவு வந்து செயல்படாதுங்க. ஏன்னா இப்போ ஒருத்தர் அடமானம் வச்சிருக்காரு தன்னுடைய சொத்தை, அந்த சொத்துல வந்து ஒரு பத்து லட்ச ரூபா வந்து கடன் வந்து அவர் வாங்கியிருக்காரு. இப்போ அந்த சொத்து வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு தான் போகும் அப்படின்னா அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு அந்த கிரயத்தை அவர் எழுதி கொடுத்துட்டாரு அப்படின்னா அது போலி கிரயம்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஐபியில் கிரெடிட்டார் ஐபின்னு ஒன்று இருக்குதுங்க. அதில் என்ன அப்படின்னா, இந்த ஒருத்தருக்கு வந்து கிரையம் எழுதி கொடுத்துட்டு மற்ற கடன்காரங்களை ஏமாத்தணுங்கிற நோக்கத்தினால ஒரு ஆக்ட் ஆஃப் இன்சால்வன்சி நடந்துருச்சுன்னு மூணு மாசத்துக்குள்ள கேஸ் போடலாம். அது வந்து இன்சால்வன்சி சட்டத்தில் அந்த ஒருத்தருக்கு மட்டும் எழுதி கொடுத்த கிரயத்தை கேள்வி கேட்கலாம். ஆனால் இந்த பிரிவு ஐம்பத்தி மூணுல அந்த கிரயம் செல்லாதுன்னு இதில் கேள்வி கேட்க முடியாது. ஆகவே இந்த வகையில் வந்து நம்முடைய உச்ச நீதிமன்றம் வந்து Rajeswari versus Union of India அப்படிங்கிற ஒரு வழக்கில் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த ஃப்ராடுலண்ட் டிரான்ஸ்ஃபரை பற்றி உச்ச நீதிமன்றம் பக்கம் பதினேழு நாற்பத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு என்ற வழக்கில் வந்து இந்த ஃப்ராடுலண்ட் ப்ரிஃபரன்ஸ் ஒருத்தருக்கு மட்டும் கிரையம் எழுதி கொடுத்தது வந்து செல்லாதுன்னு சொல்ல முடியாது, அது கடனை தீர்ப்பதற்காகத்தான் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அதில் சொல்லியிருக்காங்க. ஆக இந்த வகையிலே அந்த கிரயம் வந்து மறுபயன் இல்லாமல் இருக்கணும், அவருக்கு வேற எந்த சொத்து எதுவும் இல்லாமல் இருக்கணும், அல்லது ஒரு கடனுக்காக அது கொடுக்கப்படாமல் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலைமை இருந்தால் அந்த கடன் கொடுத்தவர்கள் அந்த சொத்து செல்லாது வித்தது அப்படின்னு சொல்லி நடவடிக்கை எடுக்கலாம். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.